இப்ப அடகதி படம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அதோட விமர்சன பங்கு என்ன ஓகே அது ஒரு ஒரு சாரார் வெறும் காமெடி படமாவே பார்த்தாங்க ஒரு சில பேர் அதோடைய நரேட்டிவ் புரிஞ்சுக்கிட்டாங்க சில விஷயங்களை பண்ண அதை பத்தி எழுதுனாங்க ஆனா மெட்ராஸ் வந்து எப்படின்னா எல்லாராலும் கொண்டாடப்பட்டதுன்னு பேசப்பட்டாலுமே கூட அப்பதான் வந்து ஏதோ குறியீடுகளை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க சோ அது வரைக்கும் வந்து ரஞ்சித் என்ற ஒரு இயக்குனரா இருந்தார் அப்புறம் மெட்ராஸ்க்கு அப்புறம் வந்து திரும்ப வந்து வேற ஒரு படம் இயக்கிருக்கிற ஒரு முழு அரசியல் திரைப்படம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க அந்த முழு அரசியல் திரைப்படம் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து பல விவாதங்கள் வந்து அப்ப உருவாச்சு நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு வந்து ஒருத்தர் எழுதினாரு மெட்ராஸ்ன்னு டைட்டில் வச்சு எவ்வளவு திமுறா ஒருத்த படம் எடுத்துருக்காங்க ஹிந்துல வந்தது ஆனா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு எப்படி இந்த படத்தை வந்து விட்டாங்க வெளியே ஆஹ் இதே வந்து பாம்பேல போயிட்டு பாம்பேன்னு சொல்லிட்டு படம் எடுத்தா அங்க இருக்கிற வந்து எல்லாம் ஆட்சி காலி பண்ணியிருப்பாங்க ஓட விட்டுருக்க மாட்டாங்க ஆனா இவங்க வந்து பாரு மெட்ராஸ்ன்னு ஒரு படம் எடுக்கிறான்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது இப்படி ஒரு நெரேட்டிவ் எப்படி உங்களால உருவாக்க முடிஞ்சது அப்போ வந்து அப்பதான் வந்து என்னன்னா ஓகே இதுல இந்த குறியீடுல இதை பயன்படுத்திருக்காங்க இதை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எதிர்மறை விமர்சனங்கள் நிறைய வர ஆரம்பிச்சுது அண்ட் வந்து கபாலி வந்த உடனே வந்து அது பிளாஸ்ட் ஆயிடுச்சு வெடிச்சு செதடிச்சு அப்படி அதுல வந்து ஒரு படம் ஒரு இயக்குனர் ஒரு நடிகரை வச்சு சூப்பர் ஸ்டார் வச்சு படம் எடுத்திருக்காரு ஆனா மெட்ராஸ்ன்னு ஒரு படம் நான் பண்ணலன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எனக்கு அந்த படத்தை வாய்ப்பு கொடுத்துருப்பாரா ஆனா ஒவ்வொரு முறையும் வந்து விமர்சன் வரப்போ வந்து உனக்கெல்லாம் ரஜினி வாய்ப்பு கொடுத்தாரு பத்தியா ரஜினி அத்தை வச்சு நீ வந்து எப்படி இந்த டைலாக பேசலாம் எந்த டைலாக பேசலாம் அவங்கள மோசமா பயங்கர பிளாஸ்டா வந்து வெடிச்ச உடனே வந்து நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல எனக்கு நான் அப்போ வந்து மெட்ராஸ் கொண்டாடுற மாதிரி வந்து கபாலியை வந்து இங்க உண்மையிலேயே வந்து கபாலியோடைய வெற்றி அப்படின்றது வந்து தயாரிப்புல தானுக்கு தெரியும் மற்ற படங்களை கட ஃபர்ஸ்ட் வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நூறு கோடி ரூபாய் லாபம் மீட்ட படம் வந்து கபாலி ஒரு படம் வணிக ரீதியா வெற்றி பெற்றது மட்டும்தான் பல படங்கள் வணிக ரீதியா வெற்றி பெற்று கொண்டாடப்பட்டிருக்கு விமர்சன மிக மோசமாக விமர்சிக்கப்பட்டாலும் அந்த படம் வெற்றி படமா வணிக ரீதியில வந்து பெரிய அளவுல கலெக்ட் ஆச்சுன்னா வெற்றி படமா கொண்டாடப்பட்டிருக்கு ஆனா கபாலியை வந்து இவர்கள் வந்து மிக மோசமா விமர்சித்தாங்க ரஜினியை வந்து எப்படி நீ வந்து ஒரு எஸ்சி டயலாக் வந்து வச்சு பேசலாம் எப்படி ரஜினிக்குள்ள வந்து ஜாதியை கொண்டு வரலாம் எனக்கு உண்மையிலேயே வந்து அதை எப்படி கையாள்றதுன்னே எனக்கு தெரியல அந்த படத்தை வந்து எனக்கு வந்து பயங்கரம் பற்றுக்குச்சு எனக்கு என்ன பிரச்சனைனா கபாலி படம் வெற்றி படம் தோல்வி படம் என்பதல்ல என்னுடைய பிரச்சனை இதுக்கு பிறகு இந்த மாதிரியான படங்கள் எடுக்கவே முடியாதா யாராவது எடுக்க வந்தா இப்படி ஒரு சிக்கல் வருமா ஏன்னா தமிழ் சமூகத்தில் பயங்கரமான டிஸ்கஷன் நடந்துச்சு எனக்கு அந்த சினிமாவில் வந்து எப்படி சினிமாவில் நீங்க இதை பேசலாம் எப்படி நீங்க சினிமாவில் இதை பேசலாம் எப்படி நீங்க இதை சினிமாவில் பேசலாம் பேசலாம்னு எனக்கு புரியல அப்போதான் நான் யோசிச்சேன் அப்ப இதுக்கு முன்னாடி இருக்கிற சினிமாக்களை என்னை மறந்த சினிமாக்களை என்னை ரொம்ப மோசமா சித்தரிச்ச சினிமாக்களை என்னை வந்து ரொம்ப இழிவாக பேசுற சினிமாக்க இத்தனை ஆட்கள் என்ன பண்ணாங்க இத்தனை வருஷமா இவர்கள் எல்லாம் ஏன் இவர்களுக்கு குரல் கொடுக்கல இவங்க ஏன் இவங்களை பத்தி கேட்கவே இல்லை இவங்க ஏன் அதை பத்தி பேசவே இல்லை நான் என்ன பண்றேன்னா ஒரு புது என்னுடைய வாழ்க்கையை நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் ஒரு திரைப்படம் எடுக்க எடுக்கிறேன் அதுவும் வணிக ரீதியா வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமா அது இருக்குதை அமைப்பை பற்றி ஒத்துக்கிறேன் அதாவது திரையாக்கம் குறைபாடுகளை வந்து நான் வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் ஒரு நடிகரை நீ எப்படி பேச வைக்கலாம் எப்படி இந்த கண்டென்ட் பேச வைக்கலாம் மற்றபடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த மற்ற எல்லா படங்களும் உங்களுக்கு வந்து சமச சூப்பரா எனக்கு தெரியவே இல்லை உண்மையில எனக்கு பயங்கர குழப்பம் வந்தது ஆனா நல்லா பார்க்க திரும்பவும் வந்து சூப்பர் ரஜினிகாந்த் அவர்கள் நான் கபலி படம் நல்லா இயக்குனு அவர் நம்பினாரு அந்த படம் ரொம்ப நல்ல படம்னு அவர் நம்பினாரு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் நம்பி எனக்கு வந்து திரும்பவும் காலான்ற ஒரு படம் கொடுத்தார் இந்த நேரத்துல நீங்க நல்லா யோசிக்கலாம் இப்படி ஒரு நடிகர் திரும்பவும் ஒரு இயக்குனரை கூப்பிட்டு ஒரு படம் பண்ணுன்னு சொல்றப்போ அந்த இயக்குனர் வந்து இந்த சமூகம் வந்து அப்படி பிளாஸ்ட் ஆகி பயங்கரம் உமர்ச்சிட்டு பிறகும் நான் ஏன் காளான்னு ஒரு படம் எடுக்கணும் இப்ப அந்த காலா படம் எடுக்கிறது மூலமா நான் என்ன செல்ல ட்ரை பண்றேன் அந்த சமூகத்துல என்ன நரேஷன் நமக்கு கிரியேட் பண்றோம் ஒரு நில உரிமையை பத்தி அவரை வச்சு நான் பேசுவேன் ஒரு பெரிய ஸ்டார் எனக்கு கிடைக்கிறாரு அந்த பெரிய ஸ்டாரை வச்சு நான் திரும்பவும் ஏதோ ஒரு கமர்ஷியலான ஒரு படத்தை எடுத்து நம்ம வந்து என்னுடைய லைஃப் ஸ்டைல வந்து மாத்திக்க கூடிய பெரிய பணங்களை சம்பாதிச்சு நான் போயிருக்கலாம் பட் ஆனா நான் என்ன ட்ரை பண்றேன்னா திரும்பவும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவர்களை வெயிட் நிலமற்ற மக்களுக்கு நில உரிமை கோருதலை பற்றி ஒரு ஒரு விஷயத்தை வந்து நான் பேச நான் ட்ரை பண்றேன் பட் அந்த டைம்ல பல்வேறு சூழல்கள் இருந்தது பட் திரும்பவும் வந்து அதே நீ வந்து ராவணனை எப்படி ஹீரோவா காட்டலாம் அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் கிரியேட் ஆயிடுச்சு ஸோ நல்ல ஞாபகம் இருக்கு ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆனது பிறகு வெற்றி தோல்வியை விட இந்த சமூகம் இதை எப்படி புரிந்து கொள்கிறது இந்த சமூகம் இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு பாக்குறப்ப வந்து நான் ஒரு காஸ்டிஸ் சொல்லிட்டு முத்திர குத்துனாங்க ரஞ்சித் ஒரு சாதி வெறியன் ரஞ்சித் ஒரு காஸ்டிஸ் என்னைக்காவது ஏதோ ஒரு இடத்துல சாதியை பற்றி பெருமிதமா நான் இந்த சாதியிலிருந்து வந்தவன் நான் இவ்வளவு வெறி பிடிச்ச நான் பத்து பேரை வெட்டுவேன் என் படத்துல வந்து நான் வெட்டினானா மாடுல தான் வெட்டுவேன் முதுகுல என்னைக்காவது என் படத்துல ஏதோ டைலாக் நீங்க பாத்துருப்பீங்க கிடையாது கிடையாது எந்த சாதியை வந்து மிக மோசமாக வந்து என்னோட கீழானது அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க இருக்கேன் எந்த மனிதர்களும் நான் மோசமா சித்திச்சிருக்கேன் என்னோட திரைப்படங்கள்ல என்னோட திரைப்படங்கள்ல வந்து பெண்கள் பெண்களையும் மற்ற என்ன சொல்றது நிறைய உடைச்சிருக்கோம் ஒரு ஈக்குவாலிட்டியை பேணுகிற ஈக்குவாலிட்டியை வந்து விரும்புகிற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் ஒரு பெரிய கனவு இருக்கு எனக்கு சோ அந்த கனவின் அடிப்படையில் தான் அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்குறோம் சோ அப்படி நான் பார்த்தோம் தான் மாரி செல்வராஜ் மாரி செல்வராஜுடைய பெரியரன் பெருமாள் பெரிய எனக்கு உண்மையிலேயே வந்து பரிகரம் பெருமாளை வந்து நான் பண்ண வேண்டிய திரைப்படமா இல்லை அதுவா வந்து சேர்ந்துது நான் அது படம் பண்ணேன் அந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு டிஸ்கஷனை கிரியேட் ஆச்சு அந்த டிஸ்கஷன் கிரியேட் ஆனோடனே என்ன இங்க நடந்ததுன்னா திடீர்னு வந்து என்ன நடந்துச்சுன்னா வந்து மாரி ரோஜா மொழி வேற ரஞ்சித்தோட மொழி வேற உடனே வந்து ரெண்டு மொழியை வந்து ரெண்டு பார்வையை உருவாக்குறது அந்த இந்த இந்த படத்துல எப்படி இது பேசிருக்குது பாரு அப்படின்னு சொல்றது பட் ஆனா வந்து என்ன நல்ல விஷயம் நடந்ததுன்னா ஒரு குரல் இருக்கிற இடத்துல இன்னொரு குரல் ஓப்பன் ஆச்சு அது ரொம்ப எனக்கு வந்து கொஞ்சம் பாரம் குறைஞ்சது பரவாயில்ல திட்டத்துல இன்னொருத்தர் திட்டம் ஆகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெற்றி சார் ஒரு படம் எடுத்துட்டாரு அசுரன் சொல்லிட்டு மூணு பேரு திட்டம் மாறிடுச்சு பயனமா இருந்தது எப்பவுமே என் போட்டோ தான் இருக்கும் திட்டு இடத்துல அப்புறம் வந்து மாறி சொல்றது வந்தது அப்புறம் பார்த்தா வெற்றி சார் வந்து மூணு போட்டோ எங்க பார்த்தாலும் அந்த மூணு போட்டோவில வந்து இப்போ வரைக்கும் திட்டிட்டு இருப்பாங்க இப்ப காந்தாரா இப்ப எப்பவுமே பெரிய படங்களை வந்து இட்டு வெற்றி அடைஞ்ச உடனே வந்து தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு வந்து தமிழ் சினிமாவை வழியாத்த மூணு இயக்குநர்கள் போட்டோ வந்துடும் ஏன்னா டே முந்நூறு படம் எடுக்கிறாங்க தமிழ் சினிமாவில ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு முன்னூறு நானூறு படங்கள் எடுக்கிறாங்க நான் ஒரு படம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தான் ஏக்குறேன் ஓகே மாரிசல் ரத்த வரைக்கும் அஞ்சு படம் தான் வெற்றி சார் ஒரு படம் அவரு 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 அவரும் அந்த மாதிரி தான் இயக்கிருக்காருன்னு வச்சுங்களேன் அவரும் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு படம் தான் ஏற்கிறாரு ஆனா கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷத்துல ஆறுநூறு படங்கள் வந்திருக்கும் ஆறுநூறு படங்கள் எத்தனை படங்கள் எத்தனை இயக்குநர்கள் இயக்கியிருப்பாங்க அத்தனை இயக்கு இந்த தமிழ் சினிமாவை உயர்த்துவதற்கு அவங்களுக்கு எந்த பங்குமே கிடையாதா அத்தனை தமிழ் சினிமா இயக்குநர்களும் வந்து இங்க வந்து யார அவங்க அவங்க படங்கள் பண்ணலையா அவங்க அப்ப அவங்க தமிழ் சினிமாவையா உயர்த்துவதற்காக எந்த படமும் இயக்கலையா அப்ப வந்து ஒரு படம் வெற்றி அடைஞ்ச உடனே வந்து தமிழ் சினிமா சீரியல் துறை மூணு பேர்னா மொத்தமே பத்து வருஷத்துல நான் ஏ படம் தான் இருக்கறாங்க. அந்த ஏ படத்துல தமிழ் சினிமா சீரியல் சீர்ஞ்சீச்சா.いや அப்ப மத்த இயக்குனர் என்ன பண்றா? இல்ல நீங்க தமிழ் ரசிகர்கள் என்ன பண்றீங்க? இங்க மத்தவங்க என்ன பண்றீங்க? நீங்க ஓட வைக்கலல்ல எல்லா படத்தையும் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இந்த நரேட்டிவ் வந்து உடனே செட் பண்றது. இன்னொன்னு ரொம்ப மோசமான ஒரு வாதி பிரகும் பயன்படுத்துறாங்க பண் புதிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு பண் மோசமான ஒரு வார்த்தை இந்த இந்திய சமூகத்தில் இத்தனை நூற்றாண்டுகள் தழித்தும் என்னுடைய சகோதரம் இன்னைக்கு வந்து தீபாவளி ஒரு ஒரு வந்து பூந்து அவ்வளவு பேர் அச்சு வச்சிருக்காங்க உங்க கண்ணை திறந்து பார்க்க மாட்டீங்களா நான் கேக்குறேன் எல்லாரும் தீபாவளிக்கு ஊருக்கு தானே போனீங்க உங்க ஊர்ல பக்கத்துல வந்து நீங்க பிரிஞ்சிருக்கி ரெண்டு பிரிவை நீங்க பார்க்கவே இல்லையா இது எப்ப நம்ம சரி பண்ண போறோம் அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சுங்களேன் உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு வேற ஒண்ணுமே இல்லை சோ அந்த கேள்விக்கான பதிலை தேடுவதற்காக முயற்சி தான் எங்களுடைய சினிமா அந்த சினிமா அப்படி முயற்சிக்கிறதுனால நாங்க வந்து ஒரு என்ன சொல்றது மக்களிடம் விலகி எடுக்கிற ஒரு சினிமா எடுக்கிறோமா இல்ல ஒவ்வொரு முறையும் மக்களை நெருங்க ட்ரை பண்றோம் மக்களுக்கு பிடித்த ஒரு சினிமாவை இயக்க ட்ரை பண்றோம் மக்களை எஜுகேட் பண்ற படங்களை இயக்க ட்ரை பண்றோம் ட்ரை பண்ணிட்டே இருக்கும் இல்ல சில தோல்விகள் வரலாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் உண்மையில ரொம்ப சந்தோஷம் மாறி தொடர்ந்து படங்களை எடுத்துட்டு இருக்கிறான் தொடர்ந்து மக்களுக்கான ரொம்ப நெருக்கமான சினிமாவை எடுத்துட்டு இருக்கிறார் இது சாதாரண விஷயமே கிடையாது இது இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆக்சுவலி ஒரு ஆச்சரியத்தை தமிழ் சினிமாவில் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் மாதிரி இவ்வளவு வெறுப்புணர்களுக்கு அப்புறம் இவ்வளவு வெறுப்பை கொட்டினதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து திடீர்னு வந்து இப்பெல்லாம் வந்து படம் வரதுக்கு முன்னாடியே ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்க இந்த படங்கள்லாம் நம்ம பார்க்க கூடாது இந்த படங்களை போகாதீங்க இந்த படம் எல்லாம் ஜாதி பேசுவாங்க இப்போ உண்மையிலேயே வந்து சார் இருக்காருல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் சார் எல்லாரும் ஜாதி படம்னு சொல்றாங்க சார் எல்லாரும் ஜாதி ஜாதினு சொல்றாங்க ஆனா இந்த படம் ஸ்போர்ட்ஸ் படம் தானே சார் அவருக்கு தெரிஞ்சிருக்கு இந்த படம் ஸ்போர்ட்ஸ் ரொம்ப முதன்மையா வச்சு பேசிருக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா வரத்துக்கு ஒரு பையனுக்கு அவன் அவனுடைய சமூகத்தில் இருக்கிற அந்த பிரிவினைவாதம் எவ்வளவு அவனை அழுத்துது அதிலிருந்து அவன் வெளியேற எவ்வளவு துடிக்கிறான் ஆனால் மாறி வந்து ரொம்ப கவனமாக ஒரு சந்த ஒரு சந்தானராஜை உருவாக்குறான் அவர் பேர் சந்தான உருவாக்கி இருக்கிறான் அண்ட் கந்தசாமி கேரக்டர் ரொம்ப பயங்கரமா வேலிடா வந்து ரொம்ப கவனமாக கையாண்டிருக்கிறான் எந்த விதத்திலும் இந்த பொது சமூகத்திலிருந்து வேறுபட்டு விடக்கூடாது எந்த விதத்திலும் மிக மோசமா மக்களை பிரித்தா ஒரு சினிமாவை எடுத்துடக் கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையும் அன்பும் இருக்கு அந்த அன்பு தான் ஈக்குவாலிட்டி அந்த ஈக்குவாலிட்டியை கோருவது எப்படி வந்து இன்னொரு மனிதனை எதிர்ப்பதா மாறும் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசுறதுனாலே இன்னொரு மனிதனை எதிர்ப்பது கிடையாது மனிதன் எப்படி வெறுப்பா பார்க்க முடியும் அப்படி வெறுப்பா பார்த்தா நீ என்னை வெறுப்பா பார்க்கற மாதிரி வந்து நானும் ஒரு உன்ன மாதிரி நானும் ஒரு மாதிரி மாறிடும்ல அன்பு மட்டும்தான் இங்க பிரதானம் எப்படியாவது நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரணும் எப்படியாவது இந்த சினிமாக்கள் மூலமாக இருக்கிற விருப்பை வந்து அழிக்கணும் அழிச்சு மாத்தணும் அப்படின்ற முயற்சி தான் இது ஆனா வந்து என்ன ஆகுதுன்னா வந்து அதிகப்படியான வெறுப்பு அப்படியே கிரியேட் பண்றாங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி மாறி படம் ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி பயங்கரமா இருந்தாங்க இந்த படம் பார்க்க கூடாது இந்த படம் யாரும் போவாதீங்க ரொம்ப தப்பான படம் ட்யூடுக்கு போங்க ட்யூடுக்கு போடாங்க வச்சு ரொம்ப நல்ல விஷயம் பண்ணாரு அவரு உன்னு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு அண்ட் கமர்ஷியல் சினிமா அப்படின்ற ஒரு திரைப்படமும் சரி இல்லை வந்து இங்க வந்து சமூக நோக்கில் ஒரு சோசியலாக ஒரு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணும் அதே நேரத்தில் மக்கள் கூட நெருங்குற சினிமாவும் சரி இன்னைக்கு வந்து பலதரப்பட்ட இளைஞர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இங்கே தமிழ் சினிமாவுடைய போக்கு டெபினட்டா மாறி இருக்கு இது நிச்சயமா ஸ்டாண்டர்டா ஒரு நல்ல இடத்துக்கு போகும்னு நான் நம்புறேன் நான் நீங்க விரும்புகிறேன் இதே வந்து இந்தியாவே வியக்கக்கூடிய பல நூறு கோடிகளை எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நம்முடைய தமிழ் சினிமாவில் நிறைய பேர் இருக்கிறாங்க டெஃபினட்டா அச்சீவ் பண்ணுவாங்க அந்த அச்சீவ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை தான் நம்ம வந்து திரை நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம் வேர்ல்ட்ல இந்தியா லெவல்ல வேர்ல்டு லெவல்ல தமிழ் சினிமாவுடைய போக்கு தமிழ் சினிமாவுடைய இயக்குநர்கள் தமிழ் சினிமா அந்த மொழி அந்த ஃபிலிம்ல வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க இங்க வெறும் விமர்சன ரீதியா இல்லை வந்து வெறும் வணிக ரீதியா மட்டும் வெற்றி பெற திரைப்படங்கள் மட்டும் கொண்டாடுறது மட்டும் கிடையாது இல்லை சோ இன்னொரு இதுக்கு அதுதான் சொல்ற ஒரு ஏழு படங்கள் தானே நாங்க எடுத்துக்க போறோம் மீதி இரநூறு டைரக்டருக்கு இரநூறு படம் எடுக்கிறீங்களா பயங்கரமா எடுங்கன்னு நான் சொல்றேன் யார் நம்மளை தடுக்கிறது தடுத்துக்கான வாய்ப்பே இல்லை சோ இந்த வெறுப்பை எப்படி வந்து வெற்றியா மாற்றுறது அப்படின்றத வந்து உண்மையிலேயே மாறி வந்து அது சூப்பரா தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு இயக்குனரா நான் வந்து பாக்குறேன் அண்ட் ரொம்ப நிதானமா தன்னுடைய கலையின் மூலமாக ரொம்ப நிதானமா ஒரு கதைய ரொம்ப நம்பினான் ரொம்ப நம்பி இருக்கிற சிக்கல்கள் எனக்கு தெரியும் எனக்கு ரொம்ப பயம் ஏன்னா மாறி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நெல்லையில் இருக்கிற இரண்டு மனிதர்களை பற்றி அவன் பேச போறான் அப்படின்னு எனக்கு பதட்டம் பயம் தொட்டுக்குச்சு ஏன்னா இது மூலமா நம்ம எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த கூடாது உங்களை விட எனக்கு ரொம்ப கவலை இருக்கு சோ அப்படி இருக்கிறப்ப வந்து நான் பயந்துட்டே இருந்தேன் படம் ரிலீஸ் ஆயிட்டு தியேட்டர்ல இருந்து என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு ஃபோன் பண்ணதே மக்கள் என்ன சொல்றாங்க நெல்லையில என்ன சொல்றாங்க ஏன்னா இங்க வட தமிழகத்துல வந்து அது ஒரு அந்த கதையை வந்து வேற மாதிரி புரிஞ்சுப்பாங்க பட் ஆனா அங்க வந்து எப்படி புரிஞ்சுக்கிறாங்க என்ன சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டேன் அவன் சொன்னா இல்லைன்னா சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாருமே படம் பார்த்துட்டாங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருந்தது அப்படின்னு அவன் சொன்னா உண்மையிலேயே எனக்கு அப்பதான் வந்து ரிலாக்ஸ் ஆச்சு அதுக்கப்புறம் நான் ரிலாக்ஸ் என்னது என்னதுன்னா ஃபைவ் ஸ்டார் அண்ணங்க வந்து அவர் போன் வருமா அவரு என்ன சொல்றாரு அவர் வந்து அவருடைய போட்ட அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பட படம் வந்து வந்துருமா வந்துருமா அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிருக்கேன் அண்ட் வந்து என்னை நம்பி தயாரிப்பின் என்னோடு சேர்ந்து பங்கு பெற்ற அந்த அப்லாஸ் நிறுவனமும் சரி என் அதித்தியும் சரி எல்லாருமே இந்த படத்துல திருப்தி அடைஞ்சாங்களா திருப்தி அடைய அடையணும் அப்படின்றது தான் எங்களுடைய மிகப்பெரிய நோக்கமாகவும் இருக்கு ஏன்னா அந்த படம் வந்து வெற்றி ப ஆகணும் வெற்றி பெறலன்னா திரும்ப வந்து என்ன பண்றது இந்த மாதிரி படம் எடுத்தா ஓடாது இது வந்து இவனுங்க தான் ஆகணும் அப்படியும் பேச ஆரம்பிச்சிருவாங்க அண்ட் வந்து அந்த வெறுப்புக்குள்ள நம்ம வந்து சிக்காம ஒரு வெற்றியை இந்த மாதிரி வந்து மக்கள் கொண்டாடுற ஏற்றுக்கொள்ளப்பட்ட இன்னும் சொல்லப் ஆஹ் உண்மையிலேயே இந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களுக்கு சப்போர்ட்டா சோசியல் மீடியாவில பயங்கரமான ஒரு சப்போர்ட் இருக்கு ஆக்சுவலி அவங்க என்னன்னா வர வெறுப்புகளை எங்களை நோக்கி தள்ளாம தடுத்து வந்து படம் பயங்கரமா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு எழுதி தள்ளிட்டா இவங்க யாருமே பெயிட்டு கிடையாது நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாருக்கும் ஒரு குரூப் இருக்கு எதிர்க்கிறதுக்கு கூட ஆனா ஒரு குரூப்பா சேர்ந்து எல்லாம் செயல்படுறாங்க ஆனா வந்து இந்த படத்தை நல்ல படம் கொண்டாடுறதுக்கு அவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அண்ட் சோசியல் மீடியாவில் வந்து பெரிய அளவில் சப்போர்ட் கிடைச்சதுல வந்து பயங்கரமா நரேட்டிவ் செட் பண்ணதுக்கு அப்புறமும் கூட இது மாறிச்சு ஏன்னா தங்களானுக்கு படம் ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி பெரிய நரேட்டிவ் செட் பண்ணாங்க நான் என்றைக்கோ எங்கேயோ பேசுனது வேற கண்டென்ட்ல பேசினது எத்தனை வந்து பேப்பர் கப்ல டீ குடிச்சா வந்து தீண்டாமையா அப்படின்னு கொண்டு வந்தாங்க ஒரு மூணு நாள் பயங்கரமா பேசினாங்க எனக்கே தெரியல எதுக்குடா இப்போ எத்தனை பேசுறான்னு சொல்லிட்டு அப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஒரு திரைப்படத்தை வணிக ரீதியா தோல்வி அடைய வைக்க வேண்டும் என்று ஒரு ஒரு ரொம்ப என்ன சொல்றது கன்ஸ்ட்ரக்டிவா இங்க வந்து ஒர்க் பண்ணாங்க அதை வந்து மாறி தன்னுடைய கலை திறமையால தன்னுடைய திரைப்படத்தினால மிகப்பெரிய இலைய அவங்களுக்கு தோல்வியை கொடுத்து நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுத்துருக்கிறான் அண்ட் வந்து நான் ரொம்ப பாசிட்டிவா அதை சொல்றேன் நான் ரொம்ப பதட்டமா அந்த சினிமாக்குள்ள நான் வந்திருக்கலாம் அண்ட் இன்னைக்கு வரைக்கும் வந்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறைய இருக்கலாம் வெறுப்பு இருக்கலாம் அதை மீறி ஒரு பெரும் மக்களுடைய ஆதரவு இருக்கு அந்த பெரும் மக்கள் என்பது என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் நான் இங்க வந்து சொல்ல பல சமூகத்தை சார்ந்த மக்கள் ஈக்குவாலிட்டியை விரும்புகிற மக்கள் இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து ஒன்னா மாறணும் இங்கே சாதி படிநிலையில் இருக்கிற பிரச்சனையை வந்து அழிக்கணும்னு துடிக்கிற ஒவ்வொரு இளைஞர்கள் ஒவ்வொரு இளைஞர்கள் அவ்வளவு பாசிட்டிவான மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவர்களுக்கு தேவை ஒரு நல்ல படைப்பு அந்த நல்ல படைப்பை கொடுத்தா டெஃபினட்டா கொண்டாடுவாங்க அப்படின்றதுக்கு வந்து மிகப்பெரிய உதாரணம் பைசன் அப்படின்னு நான் வந்து சொல்றேன் அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி சமீபத்துல வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது படம் பார்த்துட்டு ஒரு மாதிரிதான் பிரஸ் மீட் படம் பார்த்துட்டு ஒரு டிரெக்டர் படம் போட்டு காட்டிருக்காரு இருக்காரு பீப்புளுக்கு வெளியே வந்து பேசுறப்போ ஒரு ப்ரெஸ்ல இருக்கிற ஒரு அண்ணன் கேக்குறாரு ஏற்கனவே இந்த தமிழ் சினிமாவை சீரழித்த அந்த ரெண்டு இயக்குநர்கள் போதாதா நீங்க வேற வரணுமான்னு ஒருத்தர் கேட்டாரு உண்மையிலேயே எனக்கு வந்து அவருடைய கோபத்தை நான் இனி வரைக்கும் புரிஞ்சுக்க நான் ட்ரை பண்றேன் ஏற்கனவே தமிழ் சினிமாவை சீரழித்த இரண்டு இயக்குநர்கள் இல்ல மூணு இயக்குநர்கள் அப்படின்றப்போ நான் இன்னும் பக்குவப்பட நான் ட்ரை பண்றேன் ஓகே அவங்க வந்து அவங்களுடைய உங்களுடைய கோபத்தை நான் புரிந்து கொள்ள ட்ரை பண்றேன் கோபத்துக்கு பயந்து நான் படம் எடுக்காம போகப்படுறதில்ல மாறியோ படம் எடுக்காம இருக்கிறவங்க யாருமே படம் எடுக்காம இல்லை பட் உங்க கோபத்தை புரிந்து கொண்டு உங்க கோபத்தோடு நின்று சமராடுவதற்கான மனநிலை உள்ள ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கு தான் எங்களுடைய நோக்கமே தவிர உடனே இது வந்து விட்டு ஓடுறது கிடையாது எங்களுடைய நோக்கம் நிச்சயமாக இன்னும் நிறைய தளங்கள்ல இறங்கி வேலை செய்றோம் நிறைய ஒர்க் பண்ண போறோம் நிச்சயமா உங்களுடைய சப்போர்ட் தேவை என்னுடைய அட்டக்கத்தி படத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாறிக்கும் சரி எனக்கும் சரி அண்ட் இங்க இருக்கிற நிறைய நல்ல முற்போக்கான இயக்குநர்களுக்கும் சரி பத்திரிகைகள் வந்து என்னைக்குமே வந்து சப்போர்ட் பண்ணதில்லை எதிர்மறை விமர்சனங்கள் உள்ள பத்திரிகையாளர்கள் கூட நல்ல திரைப்படங்கள் எங்கள் சைட்ல இருந்து அவங்க மறுக்க முடியாத திரைப்படங்கள் வரப்ப எங்களை கொண்டாடி தீர்த்துருக்காங்க எனக்கு தெரியும் நிறைய பத்திரிகைகளுக்கு என் மேல வந்து நிறைய எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு அவங்க நிறைய திட்டி தீத்துருக்காங்க எழுதியிருக்காங்க பக்கம் பக்கமாக என்னென்னவோ பேசியிருக்காங்க பட் அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து பைசனை கொண்டாடியதை நான் பார்த்தேன் பைசனை எழுதி பாராட்டினதை நான் வந்து பார்த்தேன் அண்டு இந்த படத்து இருக்கிற பிரச்சனையை சரியா புரிந்து கொண்டு பேசினதை நான் வந்து பார்த்தேன் ஸோ இதுதான் அதாவது திட்டியவர்கள் கூட பாராட்ட ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய ஒரு சினிமாவை தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படின்ற பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கு அதே நேரத்துல மக்களுக்கு பயன்படக்கூடிய அண்டு அதே நேரத்துல வந்து தயாரிப்பாளர்கள் வந்து எங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்றவங்க வந்து அவங்களுடைய முகம் எப்பவுமே மலர்ச்சியா இருக்கக்கூடிய சந்தோஷமா இருக்கக்கூடிய திரும்பவும் அந்த படத்தை வந்து எடுத்துக்கக்கூடிய அஹ் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய சில அந்த மாதிரியான படங்கள் தான் நாங்க வந்து தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கிறோம் அண்ட் இப்படி ஒரு வாய்ப்பை எங்களுக்கு நல்கி கொண்டிருக்கிற இப்படி ஒரு வெற்றியை எங்களுக்கு தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கிற இங்க திரை ரசிக பெருமக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் அண்ட் வந்து இங்க இருக்கிற ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோடு தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எவ்ரி ஈச் கிராஃப்ட் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க ஒரு நீளம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக மாறி இருக்கு அவ்வளோ பேர் இதுல வந்து ஒர்க் பண்ணுறாங்க அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க எங்களுடைய எங்களுடைய ஒர்க் ஸ்பேஸ் வந்து மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஒரு ஈக்குவலிட்டியை வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் ஒர்க் ஸ்பேஸ்லயே நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம் ஸோ அது வந்து சமூகத்துலையும் பரவணும் அந்த திரைத்துறையிலும் வந்து மிக முக மலர்ச்சியோடு எங்களோட திரைப்படங்கள் வரப்போ ஏத்துக்கணும் படம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு திட்டுங்க நல்லா இருக்குன்னா நல்லாரும் பாராட்டுங்க ஆனா படமே எடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் கைவிடுவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து நான் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி மகிழ்ச்சி தேங்க்யூ ரொம்ப நன்றி எல்லாருக்கும்